முதலுயிர் தோன்றிய நிலப்பரப்பின் மூத்த குடி நிலவரசி தான் முழுமை பெற தாகம் கொள்கிறாள் அரிதான நகைகள் அலங்கரிக்கப்பட்ட அரண்மனைகள் கட்டிடக்கலைகள் அவளுடன் வேந்த மியாபரணங்கள் காலத்தால் அழியாத நகைகளுக்கு மத்தியில் அவள் தன்னை தேடுகிறாள் விசால மேற்றி சுற்றி மனம் குத்தி போகணும் வீணை மீட்டா மோதிரவிரன் செவ்வந்தி செவி அணியா தோடுகள் திருவாபரணம் பூட்டி பவனி வர காலடி ஓசிக்கு இயங்கும் செவிகள் மேவிய தோடுகள் வண்ண வளையல்கள் ஒலியும் ஒலியுமாய் மீட்டா வீணையவள் விரலாய் வருவாளே தம்பூரா நரம்பாய் இடையாபரணம் தாளகதியானதே கற்பனையை மிஞ்சிய குமரி கண்டத்து ஒரு சிறப்பி நெய்த திருவாபரணங்கள் அவள் பிறப்புக்கு ஒரு சான்று ஏவிஆர் ஸ்வர்ண மஹால் ஜுவல்லர்ஸ் பிரசன்ஸ் Kumari Condom Collections 2.2